அப்போ இந்த ஒரு விஷயத்தை செய்யலைன்னா வீட்டுக்கு மகாலட்சுமி வராது. அடுத்த விஷயம், ஒரு வாரமாக இருக்கட்டும் மாசமாக இருக்கட்டும், ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா வீட்டில் சாயந்தர நேரத்தில் அனைவருக்கும் வணக்கம், நல்லதே நடக்கும். நம்ம வார வாரம் ஜாதக நிலைகளை பற்றி பேசிட்டு வரோம். வாரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு ராசிகளும் எப்படி நடந்து கொண்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், எதை செய்ய வேண்டாம் எதை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பேசிட்டு வரோம். ஒரு தலைப்பை பற்றி எடுத்து பேசுகிறோம். இந்த வாரம் என்ன விஷயமா பேசலான்னா, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வீட்டில் யாராக இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுங்க. தலைவன், தலைவி, குழந்தைங்க, வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? அஞ்சு பேர் இருக்கீங்களா? பத்து பேர் இருக்கீங்களா? எத்தனை பேர் வேணாலும் இருக்குங்க. பத்து பேர்லாம் இல்லை இல்லை, அதெல்லாம் ஒரு பழைய காலம் இல்லை, அது எவ்வளோ நல்லா இருந்த காலம். இப்போல்லாம் அதிகமாக அஞ்சு பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். கம்பல்சரி மூணு பேர் ஒரு வீட்டுக்கு இருக்க வேண்டிய கட்டாயமாயிடுச்சு. சரி, அதை அதை பற்றி பேசுவோம். இந்த எத்தனை நபர் வீட்டில் இருந்தாலும் கனவுல கூட இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் விடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றிங்கிறதே கிடைக்காது. நம்ம வீட்டிலேருந்தே முதல்ல நல்ல விஷயத்தை ஆரம்பிப்போமே. எந்த விஷயத்தை செய்கிறோம் சார், இதை செய்யறதுனால எங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? ஆமாம். இதை செய்யலைன்னா வெற்றி கிடைக்காது. ஆனால் இதை செய்யாமல் இருக்கக்கூடாது. இப்போ பாயிண்ட் புரியுதா? இப்போ எப்படின்னா, நம்ம வீட்டில் எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய தவறு, நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா சுத்தமாக இருக்கணும் வீடு. அப்போ தான் மகாலட்சுமி தெய்வம் நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்கன்னுவாங்க. மகாலட்சுமினா யார்? நம்ம மனசு தான். நம்ம மனசு சந்தோஷமாக இருந்ததுன்னா எல்லா முடிவும் நல்லா தானே எடுப்போம். அதே மனசு குழப்பமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக இருக்குது, வருத்தமாக இருக்குன்னா என்ன முடிவு எடுக்க தோணும்? எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம், தள்ளி போட தோணும். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தோணும். இப்போ மனசு சந்தோஷமாக இருக்கணும். அந்த மனசு சந்தோஷமாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக செய்வோம். மனசு சந்தோஷமாக இல்லைன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்ய மாட்டோம். அப்போ இந்த ஒரு விஷயத்தை செய்யலைன்னா வீட்டுக்கு மகாலட்சுமி வராது. அது என்ன விஷயம் நல்லா கவனிங்க. நம்ம வீட்டில் ஒரு பொருள் ஒன்று இருக்கும். காஃபி குடிச்சிட்டு ஒரு டம்ளர் வைப்பாங்க, இல்லைன்னா விளக்கமாறு கிடக்கும், இல்லை வாசலில் சப்பல் கிடக்கும். வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் வீட்டுக்கு வெளியாக இருக்கட்டும், ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு வந்து வச்சுருப்போம். கார்லேருந்து இறங்கி வந்து எல்லா ஜாமானும் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு டைனிங் டேபிளில் வாட்டர் பாட்டில் இருக்கும்.
இந்த வாட்டர் பாட்டில் இரு அதே இடத்துல இருக்கும், அந்த செப்பல் அதே இடத்துல இருக்கும், விளக்கமாறு அதே இடத்துல இருக்கும். அப்படின்னா எல்லாருக்கும் இடர்பாடாகவே இருக்கும். அதை யார் எடுத்துட்டு போறதுங்கிறத எண்ணமே வராது. பார்த்துருக்கீங்களா? எல்லார் வீட்லேயும் இது நடக்கும். அந்த பக்கம் பத்து தடவை போவோம், பத்து தடவை போயிட்டு வருவோம். ஆனால் அந்த பொருளை எடுத்து நவுத்தி வைப்போம், அதற்கு உரிய இடத்துல வைப்போம். விளக்கமாறு எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். வாட்டர் பாட்டில் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜு அது திறந்துருக்குன்னா அது திறந்தே இருக்கும். அது யார் சாத்துறதுன்னு முடிவாகாது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏசி சுவிட்சை போட்டிருப்போம், நைட்டு போடுவோம், காலையில் ஆஃப் பண்ண மறந்துடுவோம். இது யார் ஆஃப் பண்ணுறது? ஆஃப் பண்ணவே மாட்டோம். அதனால தான் என்ன பண்ணும், ஏசியில் போய் இந்த பல்லி உள்ளே போய் அது இறந்து போயிடும். அப்புறம் ஏசிலேருந்து தண்ணி வெளியில் போகாமல் ரூமுக்குள்ளேயே தண்ணி சொட்டும். இதெல்லாம் பல வீட்டில் நடக்கும், பார்த்துருக்கீங்களா? ஏன் அந்த ஏசி சுவிட்சை யார் ஆஃப் பண்ணுறது? போட்டது மட்டும்தான். அதுவும் போடுறதுக்காவது அந்த நேரத்துக்கு அவசரப்பட்டு போட்டுருவோம், ஆஃப் பண்ண யாருமே மாட்டோம். அப்போ நம்மளுடைய தினசரி கடமைகள் இதை நம்ம செய்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். நம்ம வீட்டில் முதல்ல ஒரு பொருள் இருக்குன்னா அது எந்த இடத்துல இருக்கணுமோ அங்கே இருக்கணும். இந்த டைனிங் டேபிளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். ஒரு வீட்டில் என்னென்ன இருக்கோ ப்ரெஷ்ஷுலேருந்து பேஸ்ட் வரைக்கும் கூட சில வீட்டில் இருக்கும். டைனிங் டேபிளில் எதுவுமே இருக்கக்கூடாது, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் அது. ஒரு பத்து நிமிஷம் ஒரு இடத்துல ஒரு பொருள் இருக்கலாம், தப்பு இல்லை. ஒரு அசதி மறதி, திருப்பி அந்த இடத்துல பத்து தடவை கிராஸ் பண்ணி போயிருப்போம். அந்த பொருளை எடுத்து அந்த இடத்துக்கு அதோட இடத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கவே மாட்டோம். இந்த நிலை மாறினால்தான் இது ஒவ்வொருத்தவங்களும் முடிவெடுக்கணும். இது அம்மா தான் செய்வாங்க, இது அப்பா தான் செய்வாங்க, பெரிய அண்ணன் தான் செய்வார், அண்ணி தான் செய்வாங்கன்னு முடிவெடுக்கக்கூடாது. யார் இருக்கோமோ அந்த இடத்துல கண்ணில் பட்டுதா, இது இடைஞ்சலாக இருக்குது, இது இருக்கிற இடம் இது இல்லை, இதை மாற்று, இந்த எண்ணம் வந்துட்டாலே மனசுக்குள்ள நிம்மதி வந்துடும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த ஒரு விஷயம் மட்டும் கனவுல கூட அது அப்படியே இருக்கட்டும் போ, யாராவது எடுத்து வைக்கட்டும், யாராவது செய்யட்டும் அப்படின்னு இந்த யாராவது வரட்டும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் களத்தில் இறங்கி செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அந்த ஒரே இடத்துல அந்த பொருள் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நமக்கு அதில் லாபம் இருக்காது. அதுவே நமக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திடும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நிச்சயமாக எல்லா நாளும் நன்மையாக இருக்கும். இப்பெல்லாம் jodhidam சொல்லும்போது ரொம்ப எனக்கு கொஞ்சம் பயமும் இருக்குது. உண்மையிலே jodhidam சொல்லும்போது ரொம்ப பயமாக இருக்குது. என்னன்னா, முதல்ல நான் என்ன ஒரு வார்த்தை சொல்கிறேனோ அது என்ன பழிக்க ஆரம்பிக்குது.
நான் மற்றவங்களுக்கு பலிக்கணும்னு நினைக்கிறோம், அதே நேரத்தில் சில வார்த்தைகள் பலிக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் சொல்லுவேன். வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க அப்படின்னு சொல்கிறோம்னா, அது ப ஏன் கவனமாக போங்கன்னு சொல்கிறோம்? அது அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு. அந்த வார்த்தை சொன்னதுக்கு நான் முதல்ல பலியாக வேண்டிய கட்டாயமாக இருக்குது. நான் ஏன் வாகனம் விபத்தாகிற மாதிரி ஆகுது. என்னடா இது, நாம் இன்னொருத்தவங்களுக்கு சொன்னால் நமக்கு அது நடக்குது. இப்போ jodhidam சொல்லும் போது பயம் வருது. ஏன்னா நம்ம என்ன வார்த்தை பேசினாலும் வார்த்தை பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லா வார்த்தைக்குமே ஒரு வீரியம் இருக்குது. அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா உடனடியாக அதை நமக்கு மாற்றி கொடுக்குது. அதனால தான் நான் எல்லாத்தையுமே நல்லா இருன்னு நம்ம சொல்கிறோமே, ஏன் சொல்கிறோம்? நாம் முதல்ல நல்லா இருக்கலாம். அதே நீங்கள் யாருக்காவது நீ கொஞ்சம் பார்த்து இரு, கவனமாக இரு, நீ வருத்தப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னா முதல் வருத்தமே நமக்கு தான் ஏற்படும். அப்போ இந்த ஜோதிட தொழிலையும் சரி, நம்ம சாதாரண வீட்டில் பேசும்போதும் சரி, நல்ல வார்த்தைகளை அதிகமாக பேசுங்க. வார்த்தைக்கு கூட ஒரு அசுப வார்த்தைகளை சேர்த்துறாதீங்க. வீட்டில் சாதாரணமாக கூட அசுப வார்த்தைகளை சேர்த்துறாதீங்க. கடுகு பொரிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. சமையல்லே பார்த்தீங்கன்னா கடுகு ரொம்ப அதிகமாக அடுப்பில் இருந்ததுன்னா அந்த சாப்பாடை கெடுத்துரும். கடுகு இல்லைன்னா சாப்பாடு நல்லா இருக்காது. அப்போ கடுகு எந்த பதத்தில் இருக்கணும்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் வார்த்தைகள். வீட்டில் வார்த்தைகளை பேசும்போதும் பார்த்து பேசுங்க. அபசகுணமான வார்த்தைகளை பேசாதீங்க. அப்படி பேசிட்டா ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் தூங்கும்போது இன்னைக்கு எத்தனை வார்த்தை அபசகுணமாக பேசணும் அப்படின்னு முடிவெடுங்க. அப்போ தான் ஒவ்வொரு வாரமும் நமக்கு நல்லா இருக்கும். அதை அடுத்த நாள் அதை குறைச்சிக்கணும். திங்கட்கிழமை பத்து வார்த்தை அபசகுணமாக பேசியிருக்கோம்னா செவ்வாய்க்கிழமைக்கு ஆறு வார்த்தையாக மாறணும். சில பேர் முந்திரி கொட்டத்தனமாக சொல்லுவாங்க, எதை காதிலே கேட்க மாட்டாங்க. எடுத்தோடனே அதுக்கு அஸ்து பாடுறதுன்னு பேர். அது நடக்காது, அதெல்லாம் வராது. யாரோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க வீட்டில், இவங்க அங்கேருந்து குரல் கொடுப்பாங்க, இதெல்லாம் ஏன் சும்மா வெட்டித்தனமாக யோசனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. அதனால் தயவு செய்து அந்த விஷயத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. வீட்டில் எல்லா வார்த்தைகளும் பலிக்க ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லும் போது பார்த்து பேசணும். நான் அதான் சொல்கிறது, ஜோதிடத்துக்கே நான் எடுத்து சொன்னதே அதுதான். நல்ல வார்த்தைகளை நிறைய பேசுங்க, அது பலிக்கட்டும். அடுத்த விஷயம், ஒரு வாரமாக இருக்கட்டும் மாசமாக இருக்கட்டும், ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா வீட்டில் சாயந்தர நேரத்தில் தயவு செய்து அழுக்காட்சிகளை கேட்காதீங்க, பார்க்காதீங்க. வீடியோவில் டிவி பார்க்குறோம், நிறைய சீரியல் ஓடுது, அழுக்காட்சிகள், துஷ்டமான காட்சிகள், அதாவது நமக்கு பிடிக்காது, ஆனால் மனசுக்கு அது பிடிக்கும், அதனால டிவியில் உட்காந்து பார்ப்போம்.
இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கிறது, அதுமாரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாமல் ஒருத்தவங்க வந்து குழப்பத்தை உண்டாக்குறது, இதெல்லாம் ஆர்வமாக உட்காந்து பார்ப்போம். மனசுக்கு ஒப்பாத நம்ம வீட்டில் இந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு ஒன்று நினப்போம்ல, அந்த காட்சிகள் உங்கள் வீட்டில் ஓடக்கூடாது. அப்படி ஓடினா ரொம்ப குறுகிய காலத்தில் அந்த காட்சி நம்ம வீட்டில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இது ஒரு செய்தி, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு அபத்தமான ஒரு காட்சியை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா அது நம்ம வீட்டில் ரொம்ப சீக்கிரமாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த காட்சி ஓடலாமா? அப்போ அந்த சேனலை மாற்றிடுங்க. இதையும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். அதுவும் மாலை பொழுதுல பல வீட்டில் பார்த்தீங்கன்னா அழுக்காட்சிகள், ஓலம், தவறான சித்தரிக்கக்கூடிய விஷயங்கள், இதையெல்லாம் உட்காந்து பார்ப்பாங்க. அடுத்த ரெண்டு வாரத்தில் அந்த வீட்டில் அது நடக்கும். ரொம்ப மிராக்கலாக இருக்கும். அந்த சீரியலுக்கு இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். என்னைக்கு அந்த சீரியலை விட்டுட்டு வெளியில வராங்களோ இவங்க ஃபேமிலி நல்லாயிடும். வேணா செஞ்சு பாருங்க, மாறுதா இல்லையான்னு பாருங்க. ஆக இந்த விஷயங்களை நாம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா எல்லா நாட்களும் நமக்கு நன்மையாக இருக்கும். இந்த வார ராசி பலனுக்குள்ள போயிடலாமா? ஜூன் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, ஆனி மாதம் எட்டாம் தேதி வரை இந்த rasi palan எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசியிலே நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய பாக்கியம் மேஷத்திற்கு இந்த வாரம் உண்டு. ரொம்ப நாளா போட்ட ஒரு கணக்கு தப்பாக போகாது. இந்த ஆடு நம்ம கிட்ட சிக்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இந்த வாரத்தில் உண்டு. சந்தோஷம் அதிகம் பெறக்கூடிய ராசியில முதல் ராசியாக mesham இந்த வாரத்தில் இடம்பெறுகிறது. சுக்கிர பகவான் சொந்த இடத்துல இருந்து பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி தொடரும் பொழுது இந்த வாரத்தில் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் மேஷத்திற்கு வருகிறது. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான தகவல்கள், இன்டர்நெட் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது. பணம் பல வழியில் உங்கள் பையை நிரப்பும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேர்றது போல நல்ல நண்பர்களும் வந்து சேரப்போறாங்க. சந்தோஷமாக உங்க வீட்டில் நல்ல காரியங்களை நடத்தி அதுல நிம்மதி பெறப்போகிறீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை மேஷத்திற்கு தெய்வ பலம் அதிகமாக இருக்கிறதுனால கண் கண்ட தெய்வம் அந்த முருகபெருமான் நிறைய மாற்றங்களை கொடுக்கிறார். நல்லது நடக்க போகுது. ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில் தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கி நல்ல நிலையில் உங்கள் முன்னேற்றம் ஏற்பட போகுது. பணத்துல புரள போறீங்க.
வீட்டில் விசேஷங்கள் நடக்க போகுது. புதிய விஷயத்தை பற்றி பேச போறீங்க. சில பேர் அணிகலன்கள், பொருட்கள், அதாவது நகை வாங்குவதற்கான பயணங்களை ஆரம்பிக்க போறீங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, வாகனங்கள் வாங்க உற்பத்தியாளர்கள், வாகனம் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த வாரத்தில் நடக்க போகுது. பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதிய பொருட்கள் வாங்கலாமாங்கிற சிந்தனைகள் மேலோங்க போகுது. அது சக்சஸும் ஆக போகுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இரும்பு விஷயங்களில் கவனம் தேவை. சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள். மிதுன ராசி முக்கோண வடிவத்திலே இந்த வாரம். முக்கோண வடிவம்னா என்னங்க? எந்த பக்கம் போனாலும் ஒரு அணை கட்டுற மாதிரி இருக்கும். என்னங்க நான் நினைக்கிற விஷயத்தை நடத்துறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதா இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா இந்த வாரத்துல எல்லா விஷயத்தையும் தள்ளி போடுங்க. வெளியூர் பயணங்களை தள்ளி போடுங்க. நம்ம வங்கிகள் சம்பந்தமாக, பேங்க் சம்பந்தமான விஷயங்களை தள்ளி போடுங்க. என்ன ஒரு கணக்குகளாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நவுத்தி வைங்க. அதாவது கணக்குகள் சம்பந்தமாகவும் வெளியூர் பயணங்கள் சம்பந்தமாகவும் அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நாளை நடைபெறுவதை வைத்து இன்னைக்கு ரொம்ப கவலைக்குள்ள போயிடுவீங்க. ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டி போடுங்க. உங்க வாழ்க்கையில நாளைக்கு நீங்க ஏதாவது கெட்டது நடக்கும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது, நல்லதா தான் நடக்க போகுது. இந்த வாரத்திலேயே அதுக்கான கவலைகளை தூக்கி சுமக்காதீங்க. இந்த வாரம் உங்களுக்கு நீங்க மன அமைதிக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. mithunam சிறப்பாக இருப்பீங்க. கடகராசி கை கொஞ்சம் ஓங்கும். சில பேர்கிட்ட வார்த்தை அதிகமாக பேசிடுவீங்க. சில பேரை திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ கை ஓங்கிறதுக்கு கூட இந்த வாரத்தில் வாய்ப்பு உண்டு. அதனால பேசும்போது பார்த்து பேசுங்க. கோபம் வந்ததுன்னா ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க, இல்லை தள்ளி வந்துடுங்க. கோபப்பட்டு வார்த்தையும் விட்டுடாதீங்க, கையும் ஓங்கிடாதீங்க. பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கோபதாபங்கள்ல நடை உடை பாவனைகள்லையும் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் கடகத்திற்கு உச்சத்துக்கு போகும் கோபம், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளை ஏன் இப்படி சொல்லலாம், நம்மளை எப்படி இந்த மாதிரி எடுத்து பேசலாம், எடுத்தெறிஞ்சு பேசலாம், ஏன் நமக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு என்ன கோபம் வேணாலும் எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். கோபத்தை அடக்க வேண்டும், மனம் சாந்தி அடைய வேண்டும். கடகத்தை பொறுத்தவரை துர்க்கை வழிபாடு செய்யுங்க. கடகராசிக்காரர்கள் அமைதியை விரும்புங்க. நீல நிற வண்ணம் அதிகமாக யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசி, சிம்மத்தை பொறுத்தவரை எண்ணங்கள்ல ஒரு புது மாற்றம் ஏற்படும். ஏன் நமக்கு இது நடக்கலை, இதை நடத்தினா என்ன அப்படின்னு ஒரு புது முயற்சிகள்ல இறங்க போறீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரப்போகுது, வருமானங்கள் உயரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு கிரீடத்தை நினைச்சு வைங்க. கிரீடம்னா என்ன? ஏதோ ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், இதை அடையணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுங்க. யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு பேப்பர் எடுத்து இந்த விஷயம் நடக்கணும்னு எழுதுங்க. அது நடக்கிறதுக்கு ஆரம்பமாகும். ஏன்னா மனக்கோட்டையை இந்த வாரம் நீங்க கட்டினீங்கன்னா பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. மனசுல கட்டக்கூடிய கோட்டை உடையாது, என்னைக்குமே பாழாகாது. இந்த வாரத்தை பொறுத்தவரை பலமா ஒரு சிந்தனைக்கு அடிகோல் இடுங்க. கண்டிப்பா மீனராசியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். எதிர்த்தவர்கள் உங்க பக்கம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு கண்ணு சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். கன்னி ராசிக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் வரவேற்பை கொடுக்கும். சில இடங்கள்ல போய் நாம தங்கி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஒரு இரவோ ஒரு பகலோ ரொம்ப பிடிக்காத இடத்துல போய் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும் இந்த வாரத்துல. இருந்தாலும் அதுல ஒரு சாதுரிய தன்மை, அதுல ஒரு பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்படும், நல்லது நடக்கும். இந்த வாரத்திலே பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக தேவை. அதாவது பழைய கடன்களை வாங்குறது, பழைய விஷயங்களை கொடுக்கறது, அதுல வட்டி சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கணக்கு பாருங்க. நான் யாராவது ஒன்று பணம் கேட்குறாங்களே டக்குன்னு எடுத்து கொடுத்துடாதீங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா பணத்துல வந்து கணக்கு வழக்குகள் இந்த வாரம் தேவை. மதிநுட்பம் அதிகமாக தேவை கன்னி ராசிக்கு. வியாபார விஷயங்கள்ல அனுகூலம் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சூரியன் வந்து அனுகிரகமா இருக்கிறனால அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும், நல்லதை கொடுக்கிறது இந்த வாரம் கன்னிக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரை முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். துலா ராசி புதிய சம்பவங்கள், நல்ல விஷயங்கள்ல கலந்துக்கிறது, வீட்டு சம்பந்தமாக உறவுகள் சம்பந்தமாக உறவுகளை மேம்படுத்துவது, எதிர்கால திட்டங்களை தீட்டுவதற்கான நல்ல விருப்பங்கள் நிறைவேறுவது. ஆக இந்த வாரத்துல ரொம்ப பிஸியோ பிஸி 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 பிஸி. இது வந்து கண்டிப்பாக துளாராசிக்கு அமைய போகுது. உடல் நலங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பழைய விஷயங்களை வந்து எதுவும் பேச வேண்டாம். பழைய விஷயங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிடுச்சு புது விஷயத்துக்குள்ள இறங்குங்க. என்ன செய்யலாம், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு மைண்டை கிளாரிஃபை பண்ணுங்க. சூப்பராக வரப்போறீங்க. சும்மா பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு வாழ்க்கையில் எதுக்குங்க தேவையில்லாமல் புதிய விஷயங்களுக்குள்ளே இறங்குங்க. ஆபரணங்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள், தன்னை பெருமைப்படுத்துவதற்காக நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தை தேடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் வெற்றியும் கிடைக்கும் துளாராசிக்கு. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். விருச்சக ராசிக்கு உங்கள் மனம் கோணாமல் மற்றவங்க நடந்துக்கணும்னு ரொம்ப இப்போ ஆசைப்படுவீங்க. உங்களுடைய உண்மையான முகத்தை மற்றவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக பிரியப்பட்டு சில நல்ல விஷயங்களை செய்வீங்க. பொது காரியத்தில் ஈடுபடுவீங்க.
பொது காரிய வாழ்க்கை, சில உறவுகளை காயப்படுத்தக்கூடாதுன்னு அவங்க காயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிப்பீங்க. பேசுடா பேசு, எவ்வளோ நாள் பேசணுமோ பேசு அப்படின்னு நீங்கள் அமைதியாயிடுவீங்க. அதனால நீங்கள் ஒரு படி உயர்வுக்கு தான் போக போறீங்க. பிராணிகள் வளர்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுமாரி தெருக்களில் நாய்கள் இந்த மாதிரி போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிராணிகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பிராணிகள்கிட்ட உரண்டை இழுக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த முக்கியமாக டூ வீலரில் போகிறவங்க ஸ்டாண்டு போடுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. ஏதாவது ஒரு சின்னதாக மறதி நம்மளை கொஞ்சம் சுற்றி விடும். ஈஸியாக ஒரு காரியத்தை நடத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த காரியம் நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். முடிஞ்சா சிவபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு விருப்பங்கள் நிறைவேறும். ஆறாம் பாகம் நல்லா இருக்குங்க. சுகஸ்தானங்கள்லாம் நல்லா இருக்கும். உடல் நலங்கள்ல கௌரவம் ஏற்படும். ஒரு த்ரோட் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால எங்கேயும் வெளியிலெல்லாம் போனீங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் எதுவும் குடிக்காதீங்க தனுராசிக்காரர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை நல்ல நட்புகள் மேலோங்கும். எதிர்பார்த்த நல்ல சம்பவங்கள் நடக்கும். மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத வாரம். இந்த வாரம் முழுமையாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மகர ராசி இந்த வாரத்தில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரப்போகிறது. ஒரு நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இடம் மாறணும், வீடு கட்டணும், இப்படி ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான ஐடியா கிடைச்சிரும். ஒரு நல்ல நட்பு, அந்த நட்பு அதை பற்றி தான் பேச போகுது. ஒரு ஃபோன் அதை பற்றி தான் பேச போகுது. உங்களுடைய எதிர்காலத்தில் வருமானத்தை பற்றி ஒரு ஃபோன் வரப்போகுது, ஒரு நண்பர்களுடைய பேச்சு கிடைக்க போகுது. அதனால ஒரு சின்னதாக ஒரு பேனாவாவது வாங்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்தில் ஏற்படும். இந்த வாரத்தில் கணவன் மனைவி உறவுகள் அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய அன்பை லவ் அதிகமாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாரம். இந்த வாரம் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். கும்பராசி இந்த வாரத்தில் பணம் கொஞ்சம் செலவு அதிகமாகும், உடல் உழைப்புகள் அதிகமாகும். உடல் உழைப்பு, பணம், இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்மளால ஒன்றும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. மற்றவங்களுக்காகவே கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், மற்றவங்களுக்காக உழைத்து உழைத்து ஓடாய் போன உடம்பு. அதனால இது ரெண்டுமே அது நம்ம சொன்னாலும் கேட்காது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம், கண் முழிக்க வேண்டிய கட்டாயம். ஆனால் பாராட்டு கிடைக்கும் இந்த வாரத்துடைய முடிவில். நிச்சயமாக உங்களுக்குன்னு ஒரு தனி வழிவகைகளை ஏற்படுத்திக்கிட்டு நல்ல நண்பர்களை சேர்த்துக்கிட்டு ஒரு புது சந்தோஷத்தை கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண போறீங்க. ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பை உண்டாக்கும், நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகபெருமான். மீன ராசி வாரத்துடைய முற்பகுதியில மீனத்திற்கு சிறப்பான காரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த சிஸ்டம் விஷயங்கள்லாம் ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்கள் எதுக்குமே தயக்கம் இல்லாமல், எதுக்கும் தடை இல்லாமல் நடக்கும். வாரத்துடைய பிற்பகுதியில் கொஞ்சம் ஆட்டம் காணும்.
என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எதையும் மறக்காமல் செய்யுங்க. எல்லாத்தையும் மறக்கக்கூடிய வாய்ப்புகள் வாரத்தில் கடைசி மூணு நாட்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கு மறதி கொஞ்சம் தொந்தரவை ஏற்படுத்தும். அதனால எழுதி வச்சுக்கிட்டு செய்யுங்க, நல்லது நிச்சயமாக நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, மீனராசி சிறப்பாக இருப்பீங்க. இந்த வாரத்தில் பெரும்பகுதி பன்னெண்டு ராசிகளுக்கும் பெரிய கவலைகள் எதுவும் வராது. பன்னெண்டு ராசிகள்ல என்னென்ன நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும், என்னென்ன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும் பார்க்கலாம் வாங்க. முதல்ல kadagam. ஜூன் மாதம் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி திங்கள், செவ்வாய், புதன் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். அடுத்து கவனமா இருக்கக்கூடிய ராசிகள் அதுல சிம்ம ராசி. ஜூன் மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று வியாழன், வெள்ளி, சனி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த ராசி, இந்த நட்சத்திரக்காரர்கள், ராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை, இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, வாரத்துடைய கடைசி இந்த ரெண்டு நாட்கள்ல உத்திரம், அஸ்தம், சித்திரை கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஆக இந்த வாரத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் kadagam, சிம்மம், கன்னி. எதுல கவனமா இருக்கணும்? பொருளாதாரத்தில் கவனம் இருக்கணும். நம்ம செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் இருக்கணும். பொறுமையை இழக்காதீங்க, பொறுமையோடு இருங்க. ஏன்னா நம்மளை ஏதாவது சொதப்புறத்துக்கோ நம்மளை குழப்பறத்துக்கோ இந்த வாரம் நிறைய எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்குள்ளெல்லாம் இறங்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தை கண்டுக்காம இருங்க, சில விஷயத்தை மனசுல ஏற்றிக்காம இருங்க, சில விஷயத்துக்கு உடனடியாக பதில் சொல்லாம இருங்க. kadagam, சிம்மம், கன்னி இந்த வாரத்தில் முழு வெற்றி பெற முடியும். இந்த ராசிக்காரர்கள் சிவாலயத்துல உங்க நட்சத்திரத்தை சந்திராஷ்டமத்தன்னைக்கு உங்க நட்சத்திரத்தை என்னைக்கு சந்திராஷ்டமம் வருது, இப்போ பூச நட்சத்திரம் திங்கக்கிழமை சந்திராஷ்டமம், அன்னைக்கு சிவாலயத்துல போய் ஒரு தீபம் போட்டுவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை, அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு அந்த நாளில் போய் சிவாலயத்தில் ஒரு தீபம் போட்டுவாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.